லைவ் அப்டேட்டு லைவ்ல சௌந்தர்யா ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த ஃபேன் சோனில் வந்து இந்த உங்க இது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வைப்பாங்களே, அதே மாதிரி இந்த வாரம் ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து சாப்பாடை ஒரு ஆள் வந்து சாப்பாடாக்கி போட்டு மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னா அது யார் அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. உடனே இந்த ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து அந்த ஃபேன்ஸ் சோனில் வந்து சௌந்தர்யா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி விட்டாங்க. அதை ஜாக்லின் வந்து படிக்குது. அதை கேட்டு நம்ம சௌந்தர்யா ஷாக் ஆகிட்டாங்க. அதை விட ஒரு கேள்வி இது பண்ணுறாங்க, அவங்களுக்கு யாரும் உதவவே கூடாது, வேணா வேடிக்கை பார்க்கலாம். என்னையா அது, டேய் வேடிக்கை பார்க்கலாமா? அதை கேட்டு சவுண்டு ரொம்ப ஷாக்காயிடுச்சு. முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி. அதாவது இவங்க வந்து சமைப்பாங்களாமா, அது மற்றவங்க உதவக்கூடாதாமா, ஆனால் வேடிக்கை பார்க்கலாமா தூரமாக உட்காந்து. ஐயோ ஐயோ செமையாக இருக்க போது. அப்போ இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு வந்து சௌந்தர்யா தான் சமைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இது ஒரு ஃபேன்ஸ் ஜோனில் வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் ஒரு நல்ல, ஏன்னா சௌந்தர்யா அதுக்கு முன்னாடி வந்து மார்னிங் ஆக்டிவிட்டியில் செய்தி வாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இப்போ வருது. அந்த மாதிரி சௌந்தர்யாவுக்கு பிடிச்ச ஃபேன்ஸ் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சௌந்தர்யா செஞ்சால் தான் அந்த ஃபேன்ஸுக்கு என்னென்னா ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அமையும். ஆனால் சவுண்டு தான் வந்து ஷாக்காக இருக்குது. காலையிலே வந்து பாத்திரம் கழுவும் போது கடுப்பாக இருந்துச்சு. இந்த வீட்டில் எவனுமே வந்து கப்பு கழுவ மாட்றான், எவனுமே சாப்பிட்ட தட்டை கழுவ மாட்றான், குடித்த கப்பை கழுவ மாட்றான், நான் என்ன இங்கே என்ன அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது பண்ணிருச்சு. ஒரு பக்கம் ரயான் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறான், பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலகலப்பாக போயிட்டுருக்கு லைவில். அதில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு சவுண்டை போட்டு இது பண்ணுறான். என்ன பண்ண போகிறேனோ தெரியல. இவன் ஜெஃப்ரி வந்து ஃபஸ்ட்டு படித்து காமிச்சான், இந்த மாதிரி நீ தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி அது பெரிய எழுத்தை வேற போட்டிருக்காங்களா, யாரும் உதவக்கூடாது, வேணா வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஐயோ ஐயோ பார்த்துட்டு சவுண்டு அப்போயே வந்து ஐயோ என்ன பண்ண போகிறனோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பார்க்கலாம், பார்த்துட்டு லைவை பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.